போனை ஸ்பீக்கரில் போட்டு பேசுவதற்கு இவ்வளவு அநியாயம் பண்ணுவது என்பது தவறு என்றும், எனது கார் போலீசிடம் இருக்கிறது, நான் மாதா மாதம் இஎம்ஐ கட்டி கொண்டிருக்கிறேன் என்றும் யூடியூபர் டிடிஎஃப் வாசன் புலம்பியுள்ளார். இயக்குனர் கருணாநிதி என்பவரின் இயக்கத்தில் யூடியூப் டிடிஎஃப் வாசன், நடிகர்கள் கிஷோர், நடிகை அபிராமி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியுள்ள ஐபிஎல் படத்தின் ப்ரமோஷன் விழா மதுரை புதூர் பகுதியில் நடைபெற்றது. தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த ப்ரமோஷன் விழாவில் யூடியூபரும் நடிகருமான டிடிஎஃப் வாசன் மற்றும் இயக்குனர் கருணாநிதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ப்ரமோஷன் விழாவிற்கு வந்த டிடிஎஃப் வாசனை பார்ப்பதற்காக அவரது ரசிகர்கள் ஏராளமானோர் மண்டபத்தில் குவிந்தனர். பின்னர் ரசிகருடன் செல்ஃபி எடுப்பதற்காக மேடையிலிருந்து இறங்கிய டிடிஎஃப் வாசன் ரசிகர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுக்க முயன்ற போது திடீரென்று தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் மீண்டும் மேடைக்கு ஏறி சென்றார். இதனையடுத்து திரைப்படம் குறித்து இயக்குனர் மற்றும் டிடிஎஃப் வாசன் ஆகிய இருவரும் பேசினர். பின்னர் வாசனிடம் செல்ஃபி எடுப்பதற்காக டிடிஎஃப் வாசனின் ரசிகர்கள் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். ஏராளமான பெண் ரசிகைகளும் டிடிஎஃப் வாசனுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அப்போது டிடிஎஃப் வாசனுடன் செல்ஃபி எடுப்பதற்கு நீண்ட நேரமாக காத்திருந்த ரசிகர்களை அங்கு நின்ற பாதுகாவலர்கள் தடுத்ததால் ரசிகர்கள் கூச்சலிடத் தொடங்கியதால் மண்டபத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ப்ரமோஷன் விழாவில் பேசிய வழக்கறிஞர் முருக கணேஷ் என்பவர், ஐபிஎல் படம் என்பது திருப்புவனம் அஜித்குமார் சம்பவத்தை நினைவூட்டக்கூடிய படம் என்றும் தெரிவித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டிடிஎஃப் வாசன், ஐபிஎல் படத்தில் சிறப்பாக நடித்துள்ளேன், நல்ல படமாக வரும்.
நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எல்லா ப்ரெஸ்ஸுக்குமே ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு.
மஞ்சள் வீரன் படத்தில் நான் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை, இயக்குனர் தான் அவரே ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்று கூறியதால் அந்த படத்திலிருந்து வெளியேறினேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் பட படம் வந்து நல்லபடியாக நடிச்சு முடிச்சு இருபத்தி எட்டாம் தேதி திரையரங்குக்கு வரப்போகுது. யூடியூபராக இருந்த எக்ஸ்பீரியன்ஸும் இது எப்படின்னு கேட்குறீங்களா, இல்லை என்ன கேள்வின்னு கேட்குறீங்களா?
மேலும் விஜயின் இடத்தை நிரப்புவீர்களா என்ற கேள்விக்கு அவர் பெரிய லெஜண்ட், அவருடன் என்னை ஒப்பிட வேண்டாம் என்றும் என்னால் முயற்சி செய்வேன், அதுதான் கடவுள் பரிசு கொடுப்பார் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆ இல்லை, சில பிரச்சனைகள் இல்லை, ஒரே ஒரு பிரச்சனை, அவர் தான் பிரச்சனை.
இயக்குனர் சங்கர், முருகதாஸ் ஆகியோர் இயக்கத்தில் நடிப்பதற்கு ஆசையாக இருக்கிறது என்றும் அதற்காக காத்திருக்கிறேன் என்றும் தெரிவித்தார்.
அவர் படம் பண்ணலை, அதுக்கப்புறம் படம் வரலை, அவ்வளோதான். இங்கே எல்லாமே ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணாங்க, எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாமே நல்லபடியாக நடிச்சு முடிச்சு படம் எல்லாமே முடிச்சு இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது.
மேலும் மதுரையில் ஷூட்டிங் நடைபெற்ற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று தெரிவித்த டிடிஎஃப் வாசன், படம் ரிலீஸ் ஆகும் போது அனைவருக்கும் பிடிக்கும் வகையில் அமையும் என்றும் தெரிவித்தார்.
அது போக சார் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், யூடியூபராக இருந்து இப்போ படம் நடிக்கிற அளவுக்கு வந்திருக்கீங்களே, அதுக்கு இல்லை, சில பிரச்சனைகள் இல்லை, ஒரே ஒரு பிரச்சனை, அவர் தான் பிரச்சனை. அவர் படம் பண்ணலை, அதுக்கப்புறம் படம் வரலை, அவ்வளோதான். இங்கே எல்லாமே ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணாங்க, எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாமே நல்லபடியாக நடிச்சு முடிச்சு படம் எல்லாமே முடிச்சு இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுனால அவரோட இடத்த நீங்க நிரப்புறீங்களா?
அண்ணா, they are லெஜண்ட்ஸ்ண்ணா, no comparison, they are legends.
Comparison இல்லை, அதான் அந்த இடத்த நிரப்பலாம்.
ம்
ஏன்னா எல்லாரும்
காலியா ஆனா அப்படி அப்படி இல்லை, நான் எப்படி சொல்ல முடியும்?
ஃபில் பண்ணிப்பீங்களான்னு கேட்கிறாரு. இல்ல ஆசை கனவு
அப்படிலாம் இல்லை, நம்மளோட முயற்சிகள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் பரிசு தருவார், அவ்வளவுதானா?
இல்லைன்னா சினிமால வர்றப்ப எல்லாருமே
இல்ல ஆசை கனவுகள் போகிறோம்.
இல்ல அவரோட கட்சியில எதுவும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அவருக்கு ஃபாலோ
இல்லைண்ணா, நம்ம அரசியல் பேசுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பையன் இல்லை, இருபத்தஞ்சு தான் ஆச்சு, பொறுமையா.
இல்ல, ஏன்னா உங்கள்ட்ட யங்ஸ்டர்ஸ் நிறைய ஃபாலோவர்ஸா இருக்கிறாங்க. அதனால இளைஞர்கள் வாக்குகளை.
இல்லைண்ணா, அரசியல் இதெல்லாம் கிடையாது நமக்கு. நம்ம பட ரீதியா இப்போதான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போதைக்கு நம்ம முன்னேறணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பே பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கான எல்லா இதுவுமே என்கிட்ட இருக்கு. ஸோ ஃபோனை ஸ்பீக்கரில் பேசுனதுக்கு இவ்வளோ பண்ணுறது ரொம்ப அநியாயம்னு தான் நான் சொல்லுவேன். அது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு இஎம்ஐயில் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துடுறோம், பொருளும் இருக்கும், மாதம் மாதம் நம்மளும் காசு கட்டிட்டு இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படியாவது இந்த இஎம்ஐயை முடிச்சு விடணுண்டான்னு மனசுல ஓடும். ஆனால் என்ன நினச்சி பாருங்க, இஎம்ஐயில் வாங்கிட்டு வந்த காரும் இங்கே தான் நிற்கிது, அதை நானும் யூஸ் பண்ணல, மாதம் மாதம் இருபத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு தான் இருக்கேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது. சீக்கிரமாக மீட்டு தந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஃபோன் ஸ்பீக்கர் பேசுனது தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் செய்ய மாட்டேன்.